எடுத்த சபதத்தை முடிக்கும் நரேந்திர மோடி, வழங்கப்பட்ட ஒப்புதல், மொத்த நாட்டு மக்களும் ஆச்சரியம். கடந்த 1967 வரை இந்திய மக்களவைக்கும் மாநில சட்டமன்றங்களுக்கும் ஒரே நேரத்தில்தான் பொதுத் தேர்தல் நடத்தப்பட்டு வந்தது. மாநில அரசுகள் கலைக்கப்பட்டது, புதிய மாநிலங்கள் உருவானது உள்ளிட்ட காரணங்களால் தேர்தல்களின் சுழற்சியில் பல மாற்றங்கள் நிகழ்ந்தன. இப்போது ஆந்திர பிரதேசம், சிக்கிம் உள்ளிட்ட சில மாநிலங்களில் மட்டுமே சட்டமன்ற தேர்தல் மக்களவை தேர்தலுடன் சேர்த்து நடத்தப்படுகிறது. உள்ளாட்சி அமைப்புகள், மாநிலங்கள், மக்களவை என தனித்தனியாக தேர்தல் நடத்தப்படுவதானால் தேர்தல் செலவு ஒரு பட்ஜெட்டிற்கு ஆகும் செலவு என கூறுகிறார்கள். இந்நிலையில் பாஜகவின் தேர்தல் அறிக்கையில் உள்ள முக்கிய வாக்குறுதிகளில் ஒன்று ஒரே நாடு ஒரே தேர்தல் வாக்குறுதி திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மூன்றாவது முறையாக பதவியேற்று 100 நாட்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருகின்றது. தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றும் பணியில் மும்முரமாக இறங்கியுள்ளது. ராமர் கோவில் முதல் எடுத்த சபதத்தை முடித்து வருகிறார் பிரதமர் மோடி. தற்போது இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதில் மிகவும் தீவிரம் காட்டி வருகின்றது. ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து கடந்த ஆண்டு பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு இதற்கான விவாதங்கள் அவ்வளவாக எழவில்லை. இந்த நிலையில்தான் கடந்த ஆகஸ்ட் மாதம் தனது சுதந்திர தின உரையில் இது குறித்த பிரதமர் மோடி பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து இதனை உறுதி செய்யும் விதமாக amitshah வின் பேச்சும் இருந்தது. ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையில் உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டது. இந்த குழு ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு ஆதரவாக பரிந்துரைகளை வழங்கியது. இந்நிலையில் தற்போது இந்த திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவதால் தேர்தலுக்கு ஆகும் செலவு குறையும், ஆளும் கட்சிகள் தேர்தல்களில் கவனம் செலுத்துவது குறைந்து ஆட்சியிலும் நலத்திட்டங்களிலும் கவனம் செலுத்த முடியும் என்பன போன்ற வாதங்கள் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதற்கு ஆதரவாக முன்வைக்கப்படுகின்றன. இந்த நிலையில் எதிர்வரும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் இது மசோதாவாக தாக்கல் செய்யப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மூன்றாவது ஆட்சியின் 100 நாட்கள் நிறைவடைந்திருப்பதை கொண்டாடும் விதமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கொண்டு வருவதன் மூலம் சில பிரச்சனைகள் எழலாம். அதாவது ஏதேனும் ஒரு மாநிலத்தில் முன்கூட்டியே ஆட்சி கவிழலாம். அப்படி நடந்தால் என்ன செய்வது என்பது தொடர்பாகவும் சட்ட ஆணையம் தனது பரிந்துரையில் தெரிவிக்க உள்ளதாம். அதாவது 5 ஆண்டு முடிவதற்குள் ஆட்சி கவிழ்ந்தால் அங்குள்ள அனைத்து கட்சிகளும் சேர்ந்து கூட்டணி ஆட்சியை அமைக்க பரிந்துரை செய்ய வேண்டும். இதற்காக அரசியலமைப்பில் தனியாக திருத்தம் செய்ய வேண்டும். ஒருவேளை அனைத்து கட்சிகளின் கூட்டணி ஆட்சி அமைக்கும் சூழல் இல்லாவிட்டால் மீதமுள்ள காலத்துக்கு மட்டும் புதிய தேர்தலை நடத்த சட்ட ஆணையம் பரிந்துரை செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.